அன்பார்ந்த தம்பி தங்கைகளா, வணக்கம். நல்ல கதையை கேட்குறதுக்கு இன்னைக்கு சீக்கிரமாகவே வந்து ரேடியோ முன்னாடி உட்காந்துருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் எது ரொம்ப முக்கியம் வேணும் வாழ்க்கையில்? நம்பிக்கை. நல்ல விஷயங்களில் நம்பிக்கை. அது இருந்துட்டால் போதும், எல்லாமே நமக்கு கிடைச்ச மாதிரி. அந்த நம்பிக்கை மட்டும் இல்லைன்னா எது இருந்தாலும் நமக்கு பிரயோஜனம் இல்லை. பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லக்கூடிய ஒரு கதையை நான் சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். ஒரு சின்ன ஆசிரமம். அங்கு சிவலிங்கம் வைத்து அவர் பூஜை செய்து கொண்டிருந்தார். டெய்லி அவர் பாலாபிஷேகம் செய்வார். அதற்காக கிராமத்திலேருந்து ஒரு பெண் வந்து பால் கொடுத்துட்டு போவாள். அந்த கிராமத்துலேருந்து அவ வரணும் அப்படின்னா நடுவில் நதி இருக்கிறது. அந்த நதியை கடந்து தான் வரணும். அவ நேரத்துக்கு பூஜை செய்ய முடியலையே, நேரத்துக்கு பாலாபிஷேகம் செய்ய முடியவில்லையே அப்படின்னு ஒரு நாள் கொஞ்சம் கடிந்து கொண்டார் அந்த பெண்ணிடம். ஏம்மா நீ இவ்வளோ லேட்டாக வர்ற அப்படின்னு. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. அவ சொன்னா, என்ன சுவாமி செய்கிறது, நான் சரியான நேரத்துக்கு தான் வந்துடுறேன், ஆனால் நதியை கடக்கிறதுக்காக படகுக்காரன் அவர் தாமதமாக வர்றார் அப்படின்னு சொன்ன உடனே, இது என்ன ஒரு பெரிய விஷயமா, எத்தனையோ பேர் இறைவனுடைய திருநாமத்தை ஜபித்து கொண்டே இந்த சம்சார கடலையே தாண்டி விடுகிறார்கள், பவசாகரத்தையே தாண்டி விடுகிறார்கள். நீ என்னடான்னா ஒரு நதியை கடந்து வர்றதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொன்ன உடனே அவருக்குள்ளார வந்து ஏதோ ஒரு புதுசாக ஒரு நம்பிக்கை பிறந்தது. மறுநாள் பார்த்தா கரெக்டாக 6 மணிக்கு வந்து நிற்கிறான். சுவாமிக்கு ஒரே ஆச்சரியம். மறுநாளும் அதே மாதிரி வந்தான். எப்படிம்மா, எப்படி நீ வர்ற அப்படின்னு. குருவே, நீங்கள் தான் எனக்கு சொல்லி கொடுத்தீங்க, இறைவனுடைய திருநாமத்தை உச்சரித்து கொண்டே அதில் நம்பிக்கை வைத்து கொண்டே சம்சார கடலையே கடக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் நான் செய்கிறேன், நதி எனக்கு வழிவிடுது அப்படின்னு. எப்படி உனக்கு நதி வழிவிடும்? உடனே அந்த பெண் கண்களை மூடி கைகளை கூப்பிக்கொண்டு ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு நதிக்குள்ளே இறங்குனா, நதியில் அப்படியே ஏதோ ரோட்டில் நடக்கிற மாதிரி கிடுகிடு நடந்து இங்கேருந்து அங்கே போனால் அங்கேருந்து இங்கே வந்தான். துறவிக்கு ஒரே ஆச்சரியம், நாம் சொல்லி கொடுத்த மந்திரத்தை இப்படி சொல்லி கரெக்டாக செய்கிறாளேவ அப்படின்னு. சரி, நாமும் நடந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்தார். அப்படியே மெதுவாக வலது காலை எடுத்து அப்படியே வச்சார். அது மேலே அப்படியே தன்னை தாங்கி பிடிக்கும் அப்படின்னு. ஆனால் தொப்புன்னு உள்ளார போயிடுச்சு. அடுத்த கால் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி நனையாமல் இருக்கணுங்கிறதுக்காக துணியை மேலே தூக்குனார். மறுபடியும் அந்த கால் உள்ளார போயிடுச்சு. அப்போ அந்த பெண் சொன்னால், சுவாமி, இது எப்படி சுவாமி நீங்கள் செய்கிறது சரியா? இறைவனை நம்பிக்கிட்டே நீங்கள் வந்து துணியும் நனையக்கூடாது, அதே சமயத்தில் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படி முடியும் சுவாமி அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அந்த துறவிக்கு அப்போ தான் புரிஞ்சது, ஆஹா, நாம் வெறும் வார்த்தையில் சொல்லிகிட்டு இருக்கோம், இவ நல்லபடியாக வாழ்ந்து காட்டிட்டாளே அப்படின்னு துறவி ஒரு பாடம் கற்றுக்கொண்டார். நம்பிக்கை தான் எல்லாமே. அதனால தான் சுவாமி விவேகானந்தர் சொன்னார், நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. உங்களிடத்தில் நம்பிக்கை, இறைவனிடத்தில் நம்பிக்கை. அதாவது தன்னம்பிக்கையும் வேண்டும், தெய்வ நம்பிக்கையும் வேண்டும். நன்றி, வணக்கம்.